பெங்களூருவில் ஆட்டோ ஓட்டுநரை காலணியால் தாக்கிய இளம்பெண் ஓட்டுநரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். பெங்களூருவின் பெலந்தூர் பகுதியில் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனம் மீது ஆட்டோ உரசியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக இருசக்கர வாகனத்தில் வந்த வட மாநிலத்தைச் சேர்ந்த இளம்பெண்ணுக்கும் ஆட்டோ ஓட்டுநருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் ஆட்டோ ஓட்டுநரை அந்த பெண் காலணியால் தாக்கினார். இருதரப்பு சார்பில் அளிக்கப்பட்ட புகார்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இந்நிலையில் ஆட்டோ ஓட்டுநரை காலணியால் தாக்கிய இளம் பெண் மன்னிப்பு கேட்கும் வீடியோ வெளியாகியுள்ளது. ஓட்டுநரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட அவர் தான் கர்ப்பமாக உள்ளதாகவும் தனது இருசக்கர வாகனத்தை உரசும்படி ஆட்டோ சென்றதால் பீதியடைந்ததாகவும் தெரிவித்துள்ளார்.
हम लोग यहीं रहते हैं।
We apologize.
We respect every drivers.
Yeah.
We respect every auto drivers.
We respect every auto driver, cab driver और B M T C driver.
Yeah. So we respect every auto drivers.
She is like brother. You don't feel like that.
हमारे यहाँ पहले ही
No, no, no. You come. See, he is like your brother and your sister.
You just Sorry sir, sorry sir.
You don't feel like that.